ஜல்லிக்கட்டுக்காக மாணவர்கள் நடத்தும் போராட்டங்கள் தமிழர்களின் எழுச்சியை உணர்த்துவதாக நடிகர் விவேக் தெரிவித்துள்ளார். சென்னை தாம்பரம் அருகே நடைபெற்ற தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் பங்கேற்ற நடிகர் விவேக்குடன் நமது செய்தியாளர் வினோத் கண்ணன் நடத்திய நேர்காணலை இப்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் வந்து சட்டக்கல்லூரி மாணவர்களும் இன்றைக்கி வந்து ஜல்லிக்கட்டு நடக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பல போராட்டங்களில் கையெடுத்து வராங்க. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இதை நான் வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களின் எழுச்சியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மாடு பிடித்தல், மஞ்சு விரட்டு, ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு இந்த பல பெயர்களால் வழங்கப்பட்டாலும் இந்த பண்டிகை வந்து நம்ம ஆதி காலம் தொட்டு சங்க காலம் தொட்டு இது தமிழ் கலாச்சாரத்திலே வருது. ஸோ தமிழனுக்கு இருக்கின்ற ஒரு முக்கியமான பண்டிகை பொங்கல், தமிழனுக்கு இருக்கின்ற முக்கியமான வீர விளையாட்டு இந்த மாடு பிடித்தல் என்கிற இந்த ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல். அதனால் இதில் வந்து மாட்டுக்கு ஊறு விளைவித்து விடுவோமோ அப்படின்ற ஒரு கரிசனத்தில் இந்த தடையை அவங்க போட்டிருக்காங்க. ஆனால் இறங்கி வந்து பார்த்தால் இதில் மாடுகளுக்கு ஊறு விளைவதில்லை. மனிதனுக்கு வேண்டுமானால் சில சிராய்ப்புகள் ஏற்படலாம், அதனால் காயங்கள் ஏற்படலாம். இதை கூட ஒரு படத்தில் நான் நகைச்சுவையாக சொல்லியிருந்தேன். அது வந்து 20 வருஷங்களுக்கு முன்னாடியே அது அப்படி பண்ணால் அப்படி ஆக வாய்ப்பு இருக்கே என்று சொன்னேன். ஆனால் ஜல்லிக்கட்டில் ஆபத்து இருப்பதை அந்த நகைச்சுவையில் சொன்னேன். ஜல்லிக்கட்டுக்கே ஆபத்து என்றால் நான் என்னுடைய பாரம்பரிய தமிழ் கலாச்சாரத்துடன் பிணைந்த இந்த விளையாட்டைத்தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஸோ I support jallikattu. என்ன இருந்தாலும் நீதி மிக முக்கியம். நீதியும் சட்டமும் அதோடைய கடமைகளை செய்யட்டும். ஆனால் நீதி கொஞ்சம் கருணையோடு பார்க்கட்டும். நீதியின் கருணை பார்வை இப்போ தமிழ்நாட்டு மேலே தேவை. நீதியின் கருணை பார்வை தமிழ் சமுதாயத்திற்கு தேவை. நீதியின் கருணை பார்வை 8 கோடி தமிழ் மக்களின் மனமகிழ்ச்சிக்கு தேவை.